அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னன்னா ஒரு ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தால் அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாற்றி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க, வருகிற 13/7/2025 அரவுண்ட் 9:30 மார்னிங் ஒரு 9:30 வாக்கில் அவர் வக்ரகதியில் பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா 28/11/2025, அதாவது 13/7/2025 முதல் 28/11/2025 வரைக்குமே அவர் வக்ரகதியில் பயணிக்கிறார். 28/11லேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த 13/7/25லேருந்து 28/11/2025 வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா இந்த வக்ரம் பெறகோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப 11ஆம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா 10ஆம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்போ நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்போ நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலாக ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போது மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ர சனி பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வக்ர சனி பகவான் மகரத்திற்கு வம்புகளை தாங்க கொடுக்க போறார். ஆக்சுவலாக 3ஆம் இடத்திலிருந்து அதிரடியாக வெற்றிகளை தைரியத்தை கொடுத்து கொண்டிருந்தவர் பெரிய அளவுக்கு காரிய வெற்றியை அண்டு மரியாதையை வாங்கி கொடுத்தவர் இப்போது கொஞ்சம் சிக்கலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வக்ரகதியில் பயணிக்கிறப்ப அதாவது உங்களிடமிருந்து தைரியம் விலகி போகிற மாதிரி, கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இல்லாத மாதிரி, சிக்கலாகிற மாதிரி, பேரு கெடுற மாதிரி, இப்படிலாம் ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும், அப்போ தான் தப்பிக்க முடியும். ஏன்னா இப்போ சனி பகவான் மட்டுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்தார். ராகு கேது சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை. சனி ஒன்றி மூன்றாம் இடத்திலிருந்து ராஜயோகத்தை கொடுத்து கொண்டிருந்தவர் இப்போ அவரும் அக்ரகதியில் 13/7 28/11 வரைக்கும் பயணிக்கிறதால இந்த காலகட்டம் சனி பகவானாலும் பிரச்சனை வரும். ஆக எல்லா வகையிலையும் பிரச்சனைகள், சிக்கல்களை பார்க்குற மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். இல்லாட்டி புத்தி தெளிவில்லாமல் புத்தி பேதளிப்பது, சிக்கலாகிறது, பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தது அதிர்ஷ்டம் கிடைக்காம போகும். மெடிடேட் பண்ணிட்டீங்களா எதிர்பாராமல் கிடைக்கும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி இந்த பூர்வ பாக்கியமே வேலை பார்க்கும், புகழ் மரியாதை கிடைக்கும். மெடிடேட் பண்ணலையா பூர்வ பாக்கியம் வேலை பார்க்காது. பெரிய அளவுக்கு அவமரியாதைகளை பெரிய மனிதர்கள் வழியாக சிக்கல்களையும் நல்லவர்கள் வழியாக பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி ஆயிடும். அண்டு பெரிய அளவுக்கு அது மாதிரி நடந்துச்சுன்னா மன உளைச்சல், நிம்மதி இல்லாத தன்மை, காசு பணம் ஒவ்வொரு செலவாகும். உடம்பு சரியில்லைனாலே செலவு ஆகும், மனசு சரியில்லைனாலே உடம்பு சரியில்லாமல் போகும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா ராகு கேதும் முறிவு பிரிவை ஏற்படுத்துவது போல இருக்கிறார். இப்போ மூணாம் இடத்துல இருக்கிறதால நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு வக்ரம் பெறப்ப அப்படிதான் தைரியமாக செயல்பட வேண்டிய இடத்துக்கு செயல்பட மாட்டீங்க. கொஞ்சம் அடக்கி வாசிக்க இதில் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பிஹேவ் பண்ணி கெடுத்துருவீங்க. அதனால் தைரியம் தைரியமற்ற நிலைன்னு மாறி மாறி செஞ்சிட்ருப்பீங்க. அது உங்களுக்கு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடும் அந்த சனி பகவான். ஆனால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது மிகவும் சிறப்புங்க. என்னதான் மேஜர் கோள்கள் சரியில்லைன்னாலும் சுக்கிரன் இறுதி வெற்றியை கொடுத்துருவார். ஏன்னா 5 10 குடையவன் கடைசியில் போராடி ஜெயிக்கிற மாதிரி ஆகும். இருந்தாலும் சனி பகவான் வம்புகளை தான் கொடுக்க ரெடியாக இருக்கிறதால மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு பெரிய அளவுக்கு குரு பகவானும் 6ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படுத்தி அப்படி ஒரு திருப்தி சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுப்பார். மெடிடேட் பண்ணிக்கல அப்படின்னா விரயங்கள், வெற்றி அலைச்சல், வீண் விரயங்கள், பெரிய அளவுக்கு காரியமாக முடியறத தடை, பிரச்சனைகள் இப்படிலாம் கொடுக்குற மாதிரி பண்ணிடுவார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா காரிய தடையெல்லாம் இருக்காது, ஈஸியாக அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவீங்க. அண்டு பாதகாதிபதியான செவ்வாயும் 8ஆம் இடத்துல மறையிறது மிகவும் சிறப்பு.
பெரிய அளவுக்கு பேராசையோடு செயல்படாமல் இருந்தாலே போதும். பெரிய வித்து உங்கள் வித்தை முழு வித்தையும் காட்டணும், திறமையை காட்டணும்னு ஓடாமல் உழைக்காமல் ஓரளவு எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ. ஏன்னா எல்லா கோள்களுமே நெகட்டிவாக இருக்கிறதால பெரிய வம்புல பிரச்சனையில் மாட்டிக்க கூடாது. ஏன்னா சனி பகவான் மட்டுமே யோகத்தை கொடுக்குறார். அதனால் அந்த ஒரு மேட்ரு ஆஃப், அதாவது 13/7லேருந்து 28/11 வரைக்கும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டீங்கன்னாக்கா திரும்ப சனி பகவான் அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருவார். சூப்பராக இருக்கும். என்னதான் ராகு கேது கெடுக்க பார்த்தாலும், முறிவு பிரிவை ஏற்படுத்தினாலும், குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணாலும் உங்களால் சமாளிக்க முடியும். இந்த குரு பகவானும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு காரிய தடையை இல்லாமல் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பார். தயவுசெய்து மெடிடேட் பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் அதிக விழிப்புணர்வு தேவை. செலவு பண்ணுறத ரொம்ப யோசித்து செலவு பண்ணணும். நல்ல அந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா. இல்லாட்டி நல்ல வேலை பார்க்குறத நீங்கள் தான் கெடுத்துக்குவீங்க. தேவையில்லாத சிக்கல்களை, காம்ப்ளிகேஷனை, தேவையில்லாத வேலைகளை, மற்றவங்கள்ட்ட முறிவு பிரிவு ஏற்படுற மாதிரிலாம் செஞ்சு விட்டுருவீங்க. ஏன்னா 8ஆம் இடத்ததிபதியான சூரியனும் 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். ஸோ 6, 9க்குரியவனோட அந்த 8ஆம் இடத்ததிபதி சேர்றப்ப அது நிபுணத்துவத்தை கொடுத்து விபரீத ராஜயோகமாக மாற்றணும். அதுக்கு மெடிடேஷன் இல்லைன்னா தேவையில்லாமல் முறிவு பிரிவு, ஈகோ கிளாஷ் ஆகிறது, பெரியவங்க மூத்தவங்க தந்தை போன்று உள்ளவர்கள்ட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் நீங்கள் உருவாக்கிக்கிற மாதிரி வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கவனம் தேவை. எந்த கோளும் பெரிய அளவுக்கு நன்மைகள் செய்யலை அப்படின்னாலும் 5, 9க்குரியவர்கள் சூப்பராக இருக்காங்க. அவங்க 2 பேர் நல்லா இருக்கிறது பெரிய அளவுக்கு சனி பகவான் கொடுக்குற வம்புகள், குரு பகவான் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், ராகு கேது கொடுக்கக்கூடிய முறிவு பிரிவுகள் அனைத்தையும் இறுதியாக ஜெயிச்சிருவீங்க. இறுதியாக அதிர்ஷ்டமாக அது முடியும். அதுக்கு கண்டிப்பாக மகர லக்னம் அண்ட் மகர ராசி என்புலங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். 28/11 வரைக்கும் தீவிர மெடிடேஷன் அவசியம். அப்போதான் இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் காப்பாற்றும். இல்லைன்னா மற்ற கோள்கள்லாம் தேவையில்லாமல் உங்களுக்கு அதை குருட்டு தைரியத்தை கொடுத்து சிக்கலை ஏற்படுத்துறது, தைரியமாக செயல்பட வேண்டிய இடத்துல தைரியமற்ற தன்மையை கொடுத்து வீக்காக்குறதெல்லாம் பண்ணிடுவாங்க. நல்ல சுப விரயங்கள் இந்த காலகட்டத்தில் மகர லக்னம் அண்ட் மகர ராசி என்புலங்கள் பண்ணிக்கலாம். பிள்ளைங்களுக்கு நல்லது செய்கிறது, படிப்புக்காக செலவு பண்ணுறது, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ஸு குடும்ப விழாக்கள் நடத்துறதுன்னா நடத்தலாம். ஆன்மீக ரீதியாகவும் ஏதாவது சுற்றுலா அது இது டொனேஷன் கொடுக்கறது, ஏதாவது ஒரு அறம் சார்ந்த விஷயங்கள், மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் ஈடுபட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. இந்த 5 9க்குரியவர்கள் என்னதான் இருந்தாலும் நான் பெரிய ஆளியாகி பாரு, சான்ஸே இல்லைன்னாங்க, ஜெயிச்சோம்ல அப்படின்னு. அது மாதிரி தான் இருக்கும். பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய அப்படியே ஒரு சூப்பர் ஸ்டார்னு வளர்ந்த ஆளுங்க, பெரிய இதில் அசைக்க முடியாத மன்னர்களாக இருந்தவங்க, அது எம்ஜிஆர், ரஜினி, இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அவங்களுக்கு இவங்கெல்லாம் தேற மாட்டாங்க, பிரச்சனைன்னு சொல்கிற மாதிரி தான், அலட்சியப்படுத்துகிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். எம்ஜிஆராக இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், அதை போல தான் இப்போ இருக்கும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னதான் சூழல்கள்லாம் கேவலமாக இருந்தாலும் நீங்கள் செய்யறதை செஞ்சிட்டிங்கன்னா அது மிராக்கிளாக மாறும். அது மற்றவங்க பார்க்குறப்ப என்னடா செய்கிறான், என்ன பண்ணுறான், இது ஏன் இந்த படம் இப்படி ஓடுது அப்படி ஒரு சினிமா பார்த்தா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இனம் புரியாமல் மற்ற ஆன்மாக்களை கவரும். இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் வேலை பார்த்தாலே மற்ற ஆன்மாக்களை கவரும்படி இருக்கும். அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக கவரும். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி சுக்கிரன், 6ஆம் இடத்ததிபதி புதன். சுக்கிரன் அழகு, கவர்ச்சி, அதில் கவருவார். புதன் ஜாலி, சந்தோஷம், விளையாட்டு, ஒரு ஜோவியலாக பிஹேவ் பண்ணி கவர்றது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படி இருக்கும். என்னதான் வெளியில் அப்படி ஒரு சூழல் ஒத்துழைப்புக்காதபடி இருந்தாலும் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சதை மற்ற ரஜினி ஆரம்பத்தில் ஸ்டைல் பண்ணுறப்ப நக்கல் அடிக்காதவங்க, கேவலப்படுத்தாதவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் செய்யறதெல்லாம் அலட்சியப்படுத்தினவங்க இல்லாமல் இருந்திருப்பாங்களா? அது நீ அந்தந்த காலகட்டத்தில் இப்போ தான் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு காமெடி நடிகர்ஸ் எல்லாம் கூட அலட்சியப்படுத்தினாங்க, சிக்கல் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அதனால் மெடிடேட் பண்ணுங்க. என்னதான் மேஜர் கோள்கள் ராகு, கேது, சனி பகவான், குரு இதெல்லாம் சரியில்லைன்னாலும் நீங்கள் இறுதியில் ஜெயிப்பீர்கள். ஆச்சரியத்தை மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க, உங்களுக்கே அது ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கு தொடர் முயற்சி, தொடர் மெடிடேஷன், வித்தவுட் எனி பிரேக் பண்ணீங்க, கண்டிப்பாக ஆச்சரியத்தை பார்க்கலாம். சூழல் அப்படிதாங்க இருக்கும். நான் சும்மா சோர்ந்து போக மாட்டேன், விடமாட்டேன். விடாக்கண்டன் கடாக்கண்டனா முயற்சி பண்ணிக்கங்க. டெஃபினட்டாக இப்போ நான் வம்புகள் வரும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு மாறாக ஆச்சரியமாக என்னதான் 1008 வம்புகள் வந்தாலும், மேஜர் கோள்கள் கொடுத்தாலும் இறுதியில் நீங்கள் அதிர்ஷ்டத்தையும் புகழையும் அடைந்தே தீருவீர்கள். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.